வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழு நமது டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் ரெண்டு டாட் பிளாக்ஸ்பாட் டாட் காம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே போதும். உங்களுக்கு தேவையானதை எளிதாக கண்டுபிடிக்க ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தியுள்ளேன். அதாவது நீங்கள் இப்போ கோயம்பேடு பார்க்கணுன்னா கேல போய் பாருங்கள், இது பெசன்ட் நகர் பார்க்கணுன்னா பியில் போய் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஏபிசிடின்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தாலே போதும். இதை Velayutham Ashwin two dot blogspot dot com type பண்ணுங்கள் கூகுளில். பல்வேறு கோணங்களிலிருந்து இந்த சொத்தின் புகைப்படங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவை உங்களுக்கு தெளிவான பார்வையும் இடத்தை பற்றிய முழுமையான புரிதலையும் அளிக்க வழங்கப்பட்டுள்ளன. இந்த இருக்குங்க. இது வந்து லிஃப்ட்டுங்க. இது வந்து மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்டு. இதில் வந்து நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. எல்லாம் நீங்கள் என்னென்ன எது அம்யூனிட்டிஸ்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்களோ அது அத்தனையும் இதில் இருக்குது. நீங்கள் கீழே ஒவ்வொரு ஃபோட்டோஸாக நான் கொடுக்குறேன், நீங்கள் அதில் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துடும். இது வந்து லிஃப்ட்டுங்க, லிஃப்ட்டு போர்ஷன். அடுத்தது வந்து இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே காமிச்சிருக்கோம். த்ரீ பிஹெச்கேங்க. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. அடுத்து அடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள். ஸ்டெப்ஸு இதுக்கு போகிறதுக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கு அடுத்தாப்புல வந்து கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கோணத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்கு. ஏன்னா நீங்கள் ஈஸியாக இங்கே வீட்டிலேருந்தே நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த நீங்கள் வந்து இதை வந்து இதில் பார்க்குறத விட ஃபோட்டோஸ் பார்க்குறத விட நேரில் பார்த்தாலும் இதை விட நல்லா தாங்க இருக்கும். ஹாலு, இது பாத்ரூமுங்க.
நீங்கள் உடனே குடியேறலாங்க. இது வங்கி ஏல சொத்து தான். சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்ன அப்படின்னா, இந்த ஓனரே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறார். ஏன்னா அவரால் பணம் கடன் கட்ட முடியல. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா பேங்க்லேயே சொல்லிட்டாரு, நீங்கள் ஏதாவது பையர் இருந்தால் பார்த்து சொல்லுங்கள், நான் வந்து என்ன பண்ணுறேன், நானே அவங்களுக்கு விற்று நான் கடனை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டைல்ஸுங்க பிரமாதமாக இருக்கும். நீங்கள் நேரில் விசிட் பண்ணாலே தெரியும் அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது ஒரு பெட்ரூம். அந்த சைடு போனால் பால்கனி இருக்குது. டோரை ஓப்பன் பண்ணாலே வாஷ் பேஷன் இருக்குது. இது வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து உள்ளே இருந்துட்டு வெளியே ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டு எப்படி இருக்குது, எ அதை சுற்றி எவ் எவ்வளவு ஸ்டோரிடு அடுக்குமாடி இருக்குங்கிறத நீங்கள் இதுலேருந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். எவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க பாருங்கள் நம்ம ஃபோட்டோகிராஃபர். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இப்படி தாங்க இருக்கும், இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குன்னு இல்லை, இப்படி தான் இருக்குங்க. நல்ல வெல் மெயின்டைன்டு, பார்க்கெலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. அதில் வந்து மேலேருந்து அப்படி கீழே காமிக்கிற மாதிரி காமிச்சு அந்த இது எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்காங்க. பட் இதில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்ட்ரைட்டாக இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நேராக அந்த அப்பார்ட்மெண்ட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. நடைபாதை எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டு பக்கம் க்ரீனரிஸாக இருக்குது. பார்த்தாலே ஒரு அமைதி அமைதி ஏற்படும். அதாவது பொதுவாக வந்து பேங்க் வந்து பொசிஷன் எடுத்தாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை அப்படியே தான் வச்சுருப்பாங்க. அதாவது அதில் இருக்கிற குப்பையோ இது கூட அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எடுத்து போட மாட்டாங்க, போடக்கூடாது. அதனால் இதில் கொஞ்சம் க பூட்டி இருக்கிறனால கொஞ்சம் டஸ்ட் இருக்குது. நீங்கள் கழுவி விட்டிங்கன்னா உங்களுக்கு பிரமாதமாக இருக்குங்க. நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்கும் உங்களுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்டு. நல்ல சுற்றி இடம் விட்டுருக்காங்கனால, ரெண்டாவது இது இதுவும் வந்து அடுக்கு மாடியில் கொஞ்சம் மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து காற்று நல்லா இருக்கும், வெளிச்சமும் நல்லா இருக்குங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்குது பாருங்கள், பால்கனி.
நல்லா அதாவது செக்யூரிட்டிஸ் வந்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் உள்ளே வந்துட முடியாது. ஏன்னா அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பேங்க்கில் அந்த அந்த இடத்துல சாவி வாங்கி உள்ளே போகிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதனால் உங்களுக்கு பால்கனி எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டிங்களா? இதை வந்து இந்த பால்கனிலேருந்து எடுத்திருக்கோம். ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். ஓகேவா? இந்த இருக்குது, கிளாஸ் போட்டிருக்காங்க. இப்படி தான் வந்திருக்கு பால்கனி. சொன்ன மாதிரி மு ஃபுல்லாகவே க்ரீனரிஸ் தான். மரமும் மரம் செடி அது மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்குங்க. ஃப்ரெஞ்சு விண்டோஸு. இது உங்களுக்கு எங்கே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக அவங்க எடுத்த ஃபோட்டோஸுங்க. கார்டனர்லாம் இருக்காங்க. கார்டனிங் நல்லா ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறாங்க. உங்களுக்கு உள்ளே போனவுடனே ஒரு ரிச் லுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள். ஸோ நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு என்ன செய்யணும், ஸ்பேஸ் இருக்கும். நாங்கள் வந்து இது லைட்டு எதுவும் போடாமலே எடுத்த ஃபோட்டோஸ் தான். அதிலே உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. இதுதாங்க பால்கனிக்கும் இந்த டோருக்கும் உள்ள எவ்வளவு நீளம் அகலங்கிறத நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. மூணு பெட்ரூம்ங்க. சூப்பர் பில்டப் ஏரியான்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு சதுரடி, பன்னெண்டாவது ஃப்ளோர் அதில் இருக்குங்க. வங்கி கோட் வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் ஒரு கோடியே அஞ்சு லட்சம். நீங்கள் நினைச்சலாம் ஓனர்ட்டையும் பேசி கூட நீங்கள் வாங்கிக்கிடலாம். நான் சொன்ன மாதிரி எல்லா வசதிகளும் இருக்குது. ஏன்னா இது பன்னெண்டு மாடி அதுக்கு மேலேயே இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு மல்டி ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கோ அத்தனை ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த சொத்தை விற்க உரிமையாளரும் ஆர்வமாக உள்ளார். அதனால் நீங்கள் எந்த பேங்க்கில் லோ உங்கள் பேங்க்கில் நீங்கள் லோன் கேட்டால் கண்டிப்பாக தருவாங்க.
இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முக்கிய அறிவிப்பு: வங்கி ஏல சொத்துக்களை பா பார்க்க வேண்டுமா? கூகுளில் எங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம். வேலாயுதம் அஸ்வின் ஒன்று டாட் பிளாக் ஸ்பாட் டாட் போட்டிங்கன்னா இதில் வந்து இங்கிலீஷில் இருக்கும். வேலாயுதம் அஸ்வின் ரெண்டு டாட் பிளாக்ஸ் டாட் காம்னு பார்த்தீங்க கூகுளில் போட்டிங்கன்னா அது வந்து தமிழில் இருக்குங்க. உங்களுக்கு தேவையானதை கண்டுபிடிக்க ஏ டு செட்டுங்கிற மாதிரி அதில் போட்டிருக்கேன். ஏற்கனவே முன்னாலே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இதான் சொன்னல, தமிழில் பார்க்கணுன்னா வேலாயுதம் அஸ்வின் ரெண்டு dot blogspot dot com. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். உங்கள் பெயரில் பதிவு இந்த சொத்து பதிவு செய்யப்படுவதை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேர் பண்ணலாமே நண்பா. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணாதான் கூகுள் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக நோட்டி இது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் இதெல்லாம் கொடுக்குறேன். அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் இது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் அழுத்தினா நான் புது புதுசாக போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.